ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை மிகவும் சக்தி வாய்ந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆடி பெருக்கு விழா மிக மிக ஒரு அற்புதமான ஒரு விழா. முக்கியமா இது வந்து நம்ம வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அது பல மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள்ல தங்கத்திற்கு இணையான இந்த ஒரே ஒரு பொருளை தவறாமல் வாங்கி வைத்தாலே தங்கம் வாங்குகின்ற யோகம் உங்களுக்கு அதிகமாக சேரும். பொன் பொருள் அதிகமாக குவிக்கக்கூடிய யோகமும் சேரும். அந்த பொருள் என்ன, இதற்கூட சேர்த்து ஆடிப்பெருக்கு வழிபாடு எப்படி செய்வது, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி பெருக்கு அப்படின்றது இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல நம்ம வழிபாடுகள் செய்தா அது பல மடங்கு பெருகும், வேண்டுதல்கள் நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஆடி பெருக்கு அப்படின்றது நீர் வழிபாடு செய்வதற்கு, காவிரி ஆற்றை வழிபாடு செய்வதற்கு அப்படின்றத நம்ம ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு வந்து சொல்லியிருப்போம். இது வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளுங்க. இது விவசாயத்திற்கு மட்டும் இல்லாம எல்லோருக்குமே நமக்கு வீட்டில் இருக்கின்ற அந்த தண்ணீரை நன்றி செலுத்தும் விதமாக, அந்த தண்ணீருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஒரு ஆடிப்பெருக்கு விழாவை அனைவரும் தவறாமல் கொண்டாடணும். இதனுடன் சேர்த்து நம்ம சில மங்கள பொருட்களை வாங்கினா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த வகையில தான் தங்கம் வாங்கினா அது மென்மேலும் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. ஆனா எல்லோராலும் தங்கம் வாங்க முடியாது, வெள்ளி வாங்க முடியாது. தங்கமும் வெள்ளியும் வாங்கினா நல்லது, நல்ல ஆடை ஆபரணங்கள் வாங்கினா நல்லது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா எல்லோராலும் வாங்க முடியாது. ஆனா தங்கத்திற்கு இணையான ஒரே ஒரு பொருளை நாளைய தினம் நீங்க வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு செய்தாலே தங்கம் வாங்குகின்ற யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக சேரும். மங்கள பொருட்களை நம்ம காவிரி ஆற்றில் விட்டு இனிப்பு பொங்கல் செய்து வழிபாடு செய்வோம். நதிக்கரை ஓரத்துல அமர்ந்து குடும்பத்தோட உட்கார்ந்து சாப்பிடுவோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்றளவும் பாத்தீங்கன்னா காவிரி நதியோரங்கள்ல அங்கு இருக்கின்ற மக்கள்கள் செய்கின்ற ஒரு அற்புதமான வழிபாட்டு முறைதான். ஆனா இந்த நாள்ல நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு எல்லோரும் நம்புவோம். குடும்பத்திற்கு தேவையான செல்வங்கள் நமக்கு வேணும், நகைகள் வேணும், சொத்துக்கள் வேணும் அப்படின்னு எல்லோரும் வந்து ஆசைப்படுவோம். அதனால தான் நாளை ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஆடி மாதம் தமிழ் மாதத்தின் பதினெட்டாம் நாள் வாங்கக்கூடிய விலை உயர்ந்த பொருட்கள் மூலமாக மகாலட்சுமி நம்ம கிட்ட நிரந்தரமாக வாசம் செய்வதா அழைப்பதாக ஐதீகம் இருக்கு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாதவங்க கவலைப்பட வேண்டாம். செல்வங்கள் மட்டும்தான் மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் கிடையாது. மகாலட்சுமிக்கு உகந்த சில மங்கள பொருட்களும் நிறையவே இருக்கு. அதை நீங்க மகாலட்சுமிக்கு பொதுவா பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு பொருட்கள்ல வாசம் செய்வதா ஐதீகம் மகாலட்சுமி.
அதுல முக்கியமான ஒரே ஒரு பொருளை இந்த ஆடி பெருக்கன்று நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டுல வைத்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சுபகாரிய தடைகள் நீங்கும், வருமானம் அதிகரிக்கும், அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்கும், கடன் அடையும். ஆடி பெருக்கு நாளன்று அம்மனை வீட்டில் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. இந்த நாள்ல சுமங்கலி பெண்கள் அவர்களுடைய தாலியையும் மாற்றிக்கொள்ளலாம். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. உங்களால் முடிந்த பொருட்களை அந்த நாள்ல வாங்கி வைங்க. அதுலயுமா முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஒரு பொருள் வாங்குங்க. எல்லோருமே கல்லுப்பு அப்படின்றது வாங்குவீங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு புதிதாக கல்லுப்பு பாக்கெட்டை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்கின்ற பீங்கான் ஜாடியில முழுவதுமா நிரப்பி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இது எல்லோரும் செய்கின்ற ஒரு வழிபாட்டு முறை. ஆனா ஒரே ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன்களை தரும், தங்கத்திற்கு இணையான ஒரு பலன் தரும். அந்த பொருள் என்ன அப்படின்னா குண்டு மஞ்சள். ஆடி பெருக்கன்று வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் இந்த குண்டு மஞ்சள் அப்படின்றது மகாலட்சுமியின் பூரண அம்சம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு ஒவ்வொரு மஞ்சள் கிழங்கை கொடுத்து வழிபாடு செய்து அவர்களை அனுப்புனா உங்களுடைய வறுமை நீங்கும், தன தானியம் பெருகும் அப்படின்றது காலகாலமாக இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கை. அதனால தான் வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களை வெறுங்கையோடு அனுப்பாம குடிக்க ஏதாவது நீர் கொடுக்கலாம். அதே மாதிரி குண்டு மஞ்சள் ஒன்று கொடுத்து அனுப்பி வைக்கலாம். அதே மாதிரி ஆடி பெருக்குனால நீங்க வாங்கிட்டு வாங்க, புதிதாக வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு பாத்திரத்துல நிரம்ப ஒரு தண்ணீர் பிடிச்சுக்கோங்க. எப்பொழுதும் பெண்கள் குண்டு மஞ்சளை வந்து முகத்தில் தேய்த்து அதை வந்து பூசி குளிப்பீங்க. இதனால பலவிதமான நோய்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. இதுல அறிவியலும் இருக்கு. நாளைக்கு இதை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஒரு சொம்பு பாத்திரத்துல, அதாவது செம்பு பாத்திரம் பயன்படுத்துங்க, பித்தளை பயன்படுத்துங்க, வெள்ளி பயன்படுத்துங்க, மண் குடுவை பயன்படுத்திக்கோங்க, எவர் சில்வர் பயன்படுத்தாதீங்க. அதுல சிறிதளவு மஞ்சள் தூள், குங்குமம், ஒரே ஒரு பூ வைத்து, ஏன் இதை செய்யறோம் அப்படின்னா நம்ம வந்து தண்ணீர் வழிபாடு நாளைக்கு செய்யணும். நீங்க இந்த சுத்தமான தண்ணீர் செம்புல ஊத்துறத வந்து காவிரி ஆறாக மனசுல நினைச்சுக்கணும். நம்ம அங்க போய் நம்மளால பூஜை செய்ய முடியாது அப்படின்னா நம்ம வீட்டுல இருக்கின்ற தண்ணீருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, வணங்கும் விதமாக, அந்த தண்ணீருக்கு மரியாதை செய்யும் விதமாக நம்ம என்ன பண்ணணும்னா அந்த தண்ணீர் வழிபாடு நாளைக்கு பண்ணணும். அதை பூஜை அறையில வைத்து ஒரு புனித நீராக பாவித்து நீங்க தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமித்து நாளைக்கு வழிபாடு பண்ணுங்க. அப்படி செய்யும் பொழுது இந்த குண்டு மஞ்சளும் அந்த இடத்துல ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சு பூஜை அறையில வைத்து நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கல், ஒரு பால் பாயசம், ஏதாவது ஒரு இனிப்பு செய்து வைத்து நாளைக்கு அம்பாள் வழிபாடு பண்ணுங்க. வேப்பிலை வைத்து, மல்லிகைப்பூ வைத்து, வாசனை மலர்கள் வைத்து குடும்பத்தில் இருக்கின்ற வறுமை நீங்கணும், செல்வ செழிப்பு ஏற்படணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்படி செய்யும் போது நல்ல மாற்றங்கள் உங்க குடும்பத்துல ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து எந்த நேரத்துல வேணாலும் நீங்க பூஜை பண்ணலாம். தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரம் என்ன அப்படின்றது துல்லியமான நேரம் சொல்லியிருக்கேன். நம்ம சேனல்ல அந்த வீடியோ இருக்கு. இது வரைக்கும் அது நீங்க பார்க்கலன்னா தவறாமல் பாருங்க. வரப்போற பதிவுகள்ல ஆடி பெருக்கு அன்று செய்யக்கூடிய செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் பத்தி பார்க்க போறோம். அதனால நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை மாதிரியான நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள் எல்லாமே இருக்கு ஏற்கனவே. இன்னமும் நான் தரேன் இருக்கேன். அது எல்லாமே நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தினம்தோறும் இரண்டு ஆன்மீக தகவல்கள் நான் உங்களுக்கு எடுத்துட்டு வரேன், காலையிலையும் மாலையிலையும். அது எல்லாமே தவறாமல் பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கும். வாழ்க வளமுடன். அனைவரும் அனைத்து விதமான செல்வங்களும் பெற்று பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். இந்த ஆடி பெருக்கு நாளில் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்க வேண்டும். நிறைவான வாழ்க்கையும் வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.